நிச்சயமாக மோகன், மதுரையில் நடைபெற்று நடைபெற நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி சென்னையிலிருந்து இண்டிகோ விமானம் மூலம் மதுரை விமான நிலையம் வந்தடைந்தார். அவரை வரவேற்க மதுரை மற்றும் அவர்களை சுற்றியுள்ள பல்வேறு மாவட்டங்களில் அதிமுக நிர்வாகிகள் மதுரை விமான வருகை தந்தனர். அப்போது மதுரை விமான வருகை தந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதிமுக தொண்டர்கள் பூங்கொத்து மற்றும் பொன்னாடை கொடுத்து வழங்கி வரவேற்க பல்வேறு பல்வேறு மாவட்டங்கள் வருகை தந்தனர். எடப்பாடி பழனிசாமி வரவேற்க மதுரை விமான விமான நிலைய பயணிகள் வெளியே வரும் பாதை அருகே முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு வருகை தந்த பின்னர் வாகனம் நின்று கொண்டிருந்தது. அப்போது அந்த வாகன வாகனத்தை அப்புறப்படுத்துமாறு விமான நிலைய அதிகாரிகள் செல்லூர் ராஜு உதவியாளர் கூறியுள்ளனர். இல்லை என்றால் லாக் செய்து விடுவோம் என்றும் எச்சரித்துள்ளனர். அதி இதை இதை தொடர்ந்து அதிமுகவினருக்கும் விமான நிலைய அதிகாரிகளுக்கும் இடையே சிறிது வாக்குவாதமானது ஏற்பட்டது. சிறிது நேரம் சல சலசலப்பானது ஏற்பட்டது. பின்னர் அங்கு வைக்கப்பட்டிருந்த பேரிகார்டுகளை அகற்றிவிட்டு நின்றதால் போக்குவரத்து காவல்துறைக்கும் அதிமுகவினருடைய வாக்குவாதமானது தொடர்ந்து ஏற்பட்டு வந்தது. எடப்பாடி பழனிசாமி சென்ற பிறகும் போக்குவரத்து காவல்துறைக்கும் அதிமுகவினருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. மதுரை மாநிலத்தில் பெரும் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி மதன்குமார். பொதுச் செயலாளர் இ பி எஸ் வருகையை ஒட்டி அவரது அவரை வரவேற்க காத்திருந்த அதிமுக-வினருக்கும் போலீசார் போக்குவரத்து போலீசாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் வருகையை ஒட்டி அவரை வரவேற்க காத்திருந்த அதிமுக-வினருக்கும் போக்குவரத்து காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இ பி எஸ் ஐ வரவேற்க விமான நிலையத்தில் இருந்த தடுப்புகளை அகற்றிவிட்டு நின்றதால் போக்குவரத்து போலீசாருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு நாள்